Welcome to channel. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்வீட் ஒன்று பார்க்கலாம். சிறுதானியத்தில் முக்கியமான ஒன்றா கம்பு. அந்த கம்பு வச்சு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க தூசி அந்த உமியெல்லாம் அப்போ தான் நல்லா க்ளீனாக வரும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு பேனில் ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்துகிட்டே இருங்க. நல்லா தனியாக கம்புலாம் செப்ரேட் ஆகும். அது வரைக்கும் வறுக்கணும். நல்லா வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ ஆறின உடனே மிக்ஸ் ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு பவுடராக அரைச்சிக்குங்க. பாருங்கள், இந்த ரவை பதத்துக்கு இருக்கணும். இப்போது இதை ஒரு பேனில் மாற்றிட்டு இது கூட 5 மடங்கு தண்ணி ஊற்றணும். நம்ம அரை கப் எடுத்திருக்கோம், அதாவது 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் மொத்தம். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதோட 5 மடங்கு எடுக்கணும். எடுத்து ஒரு 5-10 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. ஒரு சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமே மூடி எடுத்து திறந்து பார்த்துக்கோங்க. வெந்துடுச்சான்னு கையில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்த உடனே வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் வந்து 1/4 கப்பும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா இது கரையட்டும். இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அது கொதிக்க விடுங்க. அது வெள்ளம் நல்லா கரைஞ்சி வரணும். தூள் வெல்லம் இல்லைன்னா உங்களுக்கு தூசி இருக்குன்னு நினச்சிங்கன்னா வெல்லத்தில் அதை தனியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாயசத்தோட திக்னஸும் ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக தான் செய்கிறேன். ஒரு நல்லா 2 நிமிஷமும் நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதித்த உடனே ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா சுவையான கம்பு பாயாசம் ரெடி. கம்பு சிறுதானியத்தை எப்படி சாப்பிட்றதுன்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். சிறுதானியத்தில் நம்ம அரிசியில் செய்கிற மாதிரியே எல்லா வித டிஷ்ஷும் செய்யலாம். பொங்கல், கேசரி அந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். நான் என் சேனல்லையும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்து செக் பண்ணிங்க. அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.